அல்லாஹு தாலா இந்த நரகத்தை பொய்ப்படுத்தியவர்களை பற்றி சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹு தாலா நரகத்தை காட்டி கேட்பான், அஃப சிஹருன் ஹாதா, இது சூனியமான்னு கேட்பான். எப்படி நரகத்தை காட்டி அல்லாஹு தாலா கேட்பான், அஃப சிஹருன் ஹாதா. ஏன் எதை கொண்டு வந்தாலும் எதை சொல்லி நிராகரிச்சாங்க அந்த நபிமார்கள்ட்ட? சூனியம். வா சந்திரன் பொளக்கும், என்ன பதில்? சூனியம். கல்லு பிளந்து ஒட்டகம் வரும், என்ன சொல்லுவாங்க? சூனியம். எதை சொன்னாலும் சூனியம். இறந்தவரை உயிர்ப்பிக்கிறார் ஈசா அலைஹிஸ்ஸலாம், என்ன சொன்னாங்க? சூனியம். பார்வை இல்லாதவனை பார்வை பார்வை உண்டாக்குறாரு அல்லாஹ்வோட உதவியால, சூனியம். எதை கண்டாலும் சூனியம் என்று என்ன செய்வார்கள்? சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா மறுமை நாள் நடந்த உடனே அல்லாஹ் தஆலா கேட்பான், நரகத்தை காட்டி அஃப சிஹ்ருன் ஹாதா, இதுவும் சூனியமா அப்படின்னு நல்லா கேட்பான். இதுவும் சூனியமா அப்படி என்றால் நேரடியாக காண்கின்ற நேரத்தில் இருக்கக்கூடிய உணர்வும் அறிவு ரீதியாக நாங்கள் இப்பொழுது நம்பிக்கொண்டிருக்கிற உணர்வுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் ஒன்று உண்டு. இப்ப நம்ம எப்படி மறுமை நாளை யோசித்து வைத்திருக்கிறோமோ, எப்படி மறுமை நாளை விளங்கி வைத்திருக்கிறோமோ, குர்ஆன் சுன்னாம் எப்படி சொல்கிறது.